Sun Astro வலைத்தளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக நேயர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான தகவலினை, நம்முடைய பதிவுகள் எந்த வழியாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது, எந்த தளங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கின்ற போது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன், சில மாதங்களுக்கு முன்பும் பேசியிருக்கிறேன். ஒரே ஒரு தகவலை நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை பற்றி நான் தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறேன். அவருடைய ஜாதகத்தில் pithrudosham அவருக்கு இருக்கிறது. அந்த பித்ருதோஷத்தை தீர்ப்பதற்காக Rameswaram வர வேண்டும், திலகோமம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முழுமையான தகவலை தொடர்ந்து நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அதனுடைய அடிப்படையிலோ நம்முடைய பதிவு அவருக்கு எந்த வகையில் சென்று சேர்ந்தது என்று நமக்கு தெரியாது. அல்லது நம்முடைய பதிவை பார்த்த ஜோதிடர்களோ அரசியல்வாதிகளோ அவருக்கு இந்த தகவலை தெரிவித்திருக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த sun astro tv யில் நான் பேசிய ஒரு பதிவு அது இன்று நிறைவேறி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. பாரத பிரதமர் அவர்கள் இந்த முறை தமிழகம் வந்திருப்பது பெருமளவில் அவருடைய ஆன்மீக பயணமாக இருக்கிறது. ராமர் கோவிலை திறப்பதற்கு முன்னதாக திலகோமம் செய்து கொள்வதற்காக Rameswaram வந்திருக்கிறார். Rameswaram த்தில் இரவு தங்குகிறார். இரவு தங்குவது மட்டுமல்ல, அக்னி தீர்த்தத்தில் நீராடிவிட்டு அங்குள்ள 23 புனித தீர்த்தங்களிலும் நீராடி அவர் சுபிட்சம் அடைய இருக்கிறார் என்ற தகவல் நமக்கு உண்மையிலே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதை இந்த யதார்த்தத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். இவருடைய ஜாதகத்தில் இந்த தோஷம் இருக்கிறது, இந்த தோஷத்தை தீர்த்து கொள்வதற்கு Rameswaram தான் சரியான இடம் என்பதை நான் தெரிவித்திருக்கிறேன். அந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்ற முறை, அடிப்படை முறைன்னு ஒன்று இருக்கு. அந்த அடிப்படை முறையில் தான் இந்த பரிகாரத்தை செய்கிறார் பாரத பிரதமர் என்ற தகவல் எனக்கு கிடைக்கும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. அக்னி தீர்த்தத்தில் நீராடுவது, புனித தீர்த்தங்கள் நீராடுவது, தொடர்ந்து ஆலயத்தில் பூஜை செய்வது, திலகோமம் செய்து கொள்வது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ராமர் தீர்த்தமாடிய தீர்த்தங்களிலும் ராமரால் உருவான தீர்த்தங்களிலும் பிரதமரும் நீராடுவது அயோத்தி ஸ்ரீராமரை பின்பற்றி என்று கூறப்படுகிறது. இந்த தகவல் பூரா பார்த்தீங்கன்னா, அப்போ ராமரை எந்த அளவிற்கு பிரதமர் நேசிக்கிறார், ராமபிரான் என்ன செய்தார் தெரியும் உங்களுக்கு. ராவணனை வதம் செய்தார். ராவணனை வதம் செய்த போது அவர்கள் அதன் காரணமாக அவருக்கு தோஷம் ஏற்படுகிறது. பிரம்மஹத்திய தோஷம் உண்டாகிறது, பித்ரு தோஷம் உண்டாகிறது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காகவே அவர் வராரு. எங்க வராரு? Rameswaram வராரு. சிவலிங்கத்தை உருவாக்கி அங்கே பூஜை செய்கிறாரு. அப்போ ராமர் பூஜை செய்த இடம் Rameswaram.
குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமல்ல, தேசிய அளவில் பித்ரு தோஷத்திற்கு ஒரு பரிகார ஸ்தலமாக 2 இடங்கள் மட்டுமே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதன்மையான இடம் Rameswaram, இரண்டாவது காசி. அப்போ நாம் கூறியிருக்கிற தகவல், பிரதமருக்கு pithrudosham இருக்கிறது, பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறது, அதற்கு அவர் parigaram செய்து கொள்ள வேண்டும். parigaram செய்து கொள்வதற்கு ஸ்தலம் வந்து Rameswaram, பிரம்மகத்தி தோஷத்திற்குரிய பரிகார ஸ்தலம் திருவிடைமருதூர் என்பதை சொல்லியிருக்கிறோம். அது எப்பொழுது சொல்வார் தெரியாது. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்வதன் வழியாக எதிரிகளால் உண்டாகின்ற சங்கடங்கள், மற்றவர்களால் செய்ய முடியாத சாதனைகளை செய்கின்ற சக்தி, மீண்டும் சிம்மாசனத்தில் ஏறுகின்ற ஒரு நிலையெல்லாம் பாரத பிரதமருக்கு ஏற்பட இருக்கிறது. அதற்கு இந்த ராமேஸ்வர பயணம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக, ஆதாரமாக இருக்க போகிறது. அது மட்டுமல்ல, அவர் ராவணனை அழித்து அவருடைய தம்பிக்கு மகுடத்தை சூட்டிய இடத்திலும் சென்று தரிசனம் செய்ய இருக்கிறார். அதன் வழியாக மீண்டும் அவருக்கு சிம்மாசனத்தில் ஏறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட இருக்கிறது. எல்லாவற்றையும் இந்த சமூகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதை, நாம் பேசுகின்ற பேச்சினையும் சமூகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது, மற்றவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற போது சன் அஸ்ட்ரோ டிவிக்கும் அதன் வழியாக இந்த தகவலை தெரிவித்து எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.